Pongal பண்டிகையை முன்னிட்டு திருப்பூரிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் ரயில்களில் தொழிலாளர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பாலாஜி இணைப்பில் இருக்கிறார். பாலாஜி, விவரங்கள்.
நந்தா, அதாவது திருப்பூர் மாவட்டம் பனியன் தொழிலாளர்கள் அதிக அளவில் நிறைந்த ஒரு மாவட்டமாக இருந்து வருகிறது. இந்த பனியன் தொழிலில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் இங்கு தங்கி பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் பண்டிகை காலங்களில் தங்களது சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை தங்களது சொந்த உறவினர்களுடன் கொண்டாடுவது ஒரு வழக்கமான நிகழ்வு. அதுபோன்ற காலங்களில் ரயில் நிலையம், பேருந்து நிலையங்களில் அதிக அளவிலான கூட்டம் காணப்படும். இந்நிலையில் தற்பொழுது பொங்கல் பண்டிகை நெருங்கிவிட்ட நிலையில் நாளை போகி பண்டிகையை கொண்டாடுவதற்காக பொதுமக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு தொடர்ந்து முனைப்பு காட்டி வருகின்றனர். இதன் காரணமாக திருப்பூர் ரயில் நிலையத்தில் தற்பொழுது அதிக அளவிலான பொதுமக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு குவிந்து வருகின்றனர். இதன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய, அதாவது திருப்பூர் மாவட்டத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய அனைத்து ரயில்களும் நிரம்பி வழிகிறது. குறிப்பாக தொழிலாளர்கள் இன்றே தங்களது சொந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என முனைப்பு காட்டுவதால் தற்பொழுது ரயில்களில் அதிக அளவிலான இடவசதி இல்லாத போதிலும் ரயிலின் படிக்கட்டுகள் என அனைத்து இடங்களிலும் நின்று ஆபத்தான முறையிலும் தொடர்ந்து பயணத்தை செய்து வருகின்றனர். எனினும் தங்களது சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை தங்களது உறவினர்களுடன் கொண்டாட வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் ஒரே தற்பொழுது விருப்பமாக இருந்து வருகிறது. நந்தா.
நன்றி பாலாஜி, விரிவான விவரங்களுக்கு.